சீமானை மிரட்டும் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி விதைக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்கு மட்டும் இல்லாமல் இயற்கைக்கு எவ்வளவு நலனானது அப்படின்ட்டு அதை பற்றி தெரிந்து கொள்பவர்கள், புரிந்து கொள்பவர்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் சில தற்கூரிகளுக்கு அது என்ன அப்படிங்கிறத விளக்கமாக சொன்னால் கூட புரியாதுல்ல. அந்த மாதிரியான ஒரு வகையறாக்கள் தான் பார்த்திங்கன்னா இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கவங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் லெஃப்ட் பாண்டி அப்படிங்கிற இந்த நபர் தான் பார்த்திங்கன்னா சீமானுக்கு மிரட்டல் விடும் தோணியில் தொடர்ந்து வீடியோக்களை பதிவிடுறார். இதுலேயும் அவருடைய இணையதள பக்கத்தில் விவசாயிகளை காப்போம், விவசாயம் காப்போம் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை பேசுவது ஏற்பதில்லை. அதுவும் அவர் குறிப்பிட்டு எந்த விடயத்தை பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, seeman அவர்கள் தற்போது ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார். அந்த போராட்டத்தில் பார்த்திங்கன்னா இளம் தலைமுறைகளினரும் படிக்க அனுப்பணும்னு சொல்லி தான் காமராஜர் அவர்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேலையை செஞ்சார். ஆனால் நீங்கள் இப்போ இந்த இளம் தலைமுறைகளை ஆடு மாடு மேய்க்கணும் அப்படின்னு சொல்லி அழைக்கிறீங்களே, இதெல்லாம் சரியா? இந்த மாதிரி உன்னுடைய சுய லாபத்திற்காக தமிழக இளைஞர்களை சீரழிச்சிடாத. காமராஜர் சொல்லி கொடுத்த அந்த வழியில் நடக்கணும், அதை தான் எங்கள் தலைவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு இன்னும் எக்கச்சக்க பிதற்றல்கள். எதுவுமே பார்த்திங்கன்னா கருத்தியல் ரீதியாக பேசுவது கிடையாது. ரசிகர்கள் கூட்டத்திடம் பெரிதாக எதிர்பார்க்க முடியாதுங்கிறதால இந்த விஷயத்தில் நம்மளால் எதுவுமே பேச முடியல. ஏன்னா அவருக்கு ஏதாவது ஒன்று சொல்லி அது புரிந்தால் தானே அடுத்த கேள்வி வரும். அவருக்கு தான் புரியவே புரியாது, அப்புறம் எப்படி நம்ம பேசுறது? அவரை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் போதும், எங்கள் எல்லாருக்கும் நல்லது நடந்தணும்னு நினைக்கிறாங்க. எப்படி திராவிட கூட்டங்கள் அவதூறுகளை அள்ளி வீசுகிறதோ அது போல seeman சொல்லக்கூடிய கருத்தியலுக்கான கேள்வி பதில் எதுவுமே இல்லாமல் சீமானை திட்டி மட்டுமே தொடர்ச்சியாக வீடியோ பதிவிடுவதன் மூலயமா ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம பதிவு பண்ண விரும்புகிறோம். தொடர்ச்சியாக இப்படியே பேசிக்கிட்டு இருங்க. உங்களுக்கு 2026 என்ன நடக்குதுன்னு பாருங்கள். 2026 சீமானுக்கு பெரிய ஆபத்து இருக்குங்கிற மாதிரிலாம் அவர் பேசுகிறாரு. அது என்ன அப்படிங்கிறது எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு புரியும்.